ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் Maravalli Kizhangu Poriyal எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மரவள்ளி கிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு தோலை நல்லா சீவிட்டு கட்டம் கட்டமாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அதில் போட்டு அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் உப்பை போட்டு நல்லா வேக வச்சுருங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு தண்ணீரை நல்லா இருத்துட்டு கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறமா வாணலில் எண்ணெயை விட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, கடுகு ஒரு டீஸ்பூனு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை 2 பொடியாக நறுக்கி அதில் நல்லா போட்டு அதில் வதக்கிக்கங்க. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு பெருங்காயத்தூளையும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா இது வந்து வதங்கினதுக்கு அப்புறமா அந்த வெந்த கிழங்கு இருக்குல்ல, நம்ம மரவள்ளி கிழங்கு, அதையும் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு பொரியல்.